மதுரையில் பூஜை பொருட்கள் வாங்க மக்கள் ஆர்வமுடன் குவிந்திருக்கிறார்கள். vinayagar chaturthi விழா களைகட்டி இருக்கிறது. அது குறித்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். Madurai மாட்டுத்தாவணி, பிபிகுளம், தெற்கு வாசல், அண்ணா நகர் மலர்ச்சந்தைகளில் மக்கள் குவிந்து வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை மக்கள் ஆர்வமுடன் வாங்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான நேரலை தகவல்களை மதுரையிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் சந்தைகளில் குவிந்து வருகிறார்கள். பூக்களை வாங்கவும் விநாயகர் சிலைகளை வாங்கவும் தற்போது மக்களின் வருகை எப்படி இருக்கிறது? வியாபாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
vinayagar chaturthi நாடு முழுவதிலும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக madurai மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய தினமே பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் அதே போன்று பொது இடங்களில் வைத்து வழிபாடு நடத்துவதற்கான விநாயகர் சிலைகளை வாங்கி சென்றார்கள். இந்த நிலையில்தான் இன்று காலை முதலாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அந்தந்த ஒவ்வொரு பொதுமக்களும் வீடுகளிலும் அதே போன்று அவர்கள் அந்த அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலும் கூட விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்துவார்கள். இதற்காக அந்தந்த பகுதிகளில் குறிப்பாக madurai Kamarajapuram, அதே போன்று பிபிகுளம், தெற்குவாசல், கே கே நகர், சிம்மக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தற்காலிகமான அந்த விநாயகர் சிலை அந்த பூஜை பொருட்கள் விற்பனைக்கான அந்த விற்பனை கடைகள் அமைக்கப்பட்டு அந்த விற்பனையானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி என்பது கூட அந்த காமராஜர் சாலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சந்தையில் உடனடியாக இயற்கையான முறையில் களிமண்ணால் தயாரிக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கிறார்கள். அந்த விநாயகர் சிலை என்பது 50 ரூபாய் தொடங்கி 150 ரூபாய் வரைக்குமாக அதனுடைய அளவை பொறுத்தாக விற்பனை செய்து வருகிறார்கள். இது போன்ற களிமண்ணால் செய்யக்கூடிய அந்த விநாயகர் சிலைகளை வாங்கும் பொழுது அந்த சிற்ப தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏனென்றால் ஆண்டு முழுவதிலும் அவர்கள் உழைக்கக்கூடிய நிலையில் இது போன்ற கடவுள் வழிபாடுகளின் போது அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் வகையிலாக இது போன்ற களிமண்ணால் செய்யக்கூடிய உடனுக்குடன் அந்த பகுதியிலே செய்து தரக்கூடிய அந்த சிலைகளை வாங்கி செல்கிறார்கள். இப்படியாக அதே போன்று விநாயகர் சிலை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எருக்கம்பூ மாலை, அதே போன்று அருகம்புல் கட்டு உள்ளிட்டவைகளும் கூட மொத்தமாக விற்பனை செய்யப்படுகிறது. அந்த எருக்கம்பூ மாலை, அருகம்புல் கட்டு உள்ளிட்டவைகள் எல்லாம் வைத்து ஒரே மாதிரியாக அதே போன்று அந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய இலைகளை பயன்படுத்தி அந்த செம்பருத்தி உள்ளிட்ட பூக்களை எல்லாம் பயன்படுத்தி ஒரு பூஜைக்கு தேவையாக அந்த விநாயகருக்கு வழிபாடு நடத்துவதற்கான பூஜைக்கு தேவையான அந்த மொத்தமாக காம்போவாக 20 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று பூஜைக்கு தேவையான பல்வேறு பழங்களும் மா பழம், அதே போன்று ஆப்பிள் உள்ளிட்ட பழங்களும் கூட விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வாழைக்கொத்தை பொறுத்த மட்டிலும் 20 ரூபாய் தொடங்கி 50 ரூபாய்க்கு வரைக்குமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரையில் உள்ள நகர்ப்பகுதிகளில் அதிக அளவிற்காக பொதுமக்கள் ஆர்வமுடன் இதுபோன்ற விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். பல்வேறு பகுதிகளிலும் சாலையோரங்களில் வியாபாரிகள் இதுபோன்ற கடைகளை அமைத்து விற்பனை தீவிரமாக நடைபெற்று வருவது அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தினாலும் கூட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வியாபாரம் என்பது குறைவாக இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போன்று பொதுமக்களை பொறுத்த மட்டிலும் பூக்களின் விலை என்பது மல்லிகைப்பூ கிலோ 2000 ரூபாய் அளவிற்காக விலை உயர்வாகி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று மாதுளையை பொறுத்த மட்டிலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவிற்கான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மற்றபடி இந்த விநாயகர் சதுர்த்தியில் பிரதானமாக இடம்பெறக்கூடிய பொறி உள்ளிட்டவைகள் எல்லாம் படி 20 ரூபாய்க்கு என விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று குழந்தைகளுக்கு தேவையான விநாயகர் சிலை உள்பட அனைவரும் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சிலை வரையிலாக ஒவ்வொரு சிலைகளும் பல்வேறு வடிவங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் குழந்தைகளும் கூட ஆர்வமாக இது போன்ற சந்தைகளில் இந்த விநாயகர் சிலைகளை வாங்குவதற்காகவும் தங்களது வீடுகளில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நடைபெறக்கூடிய பூஜை பொருட்களை வாங்குவதற்காகவும் ஆர்வமுடன் வருகை தருகிறார்கள். Madurai மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் தற்காலிக சந்தைகள் அமைக்கப்பட்டு அந்த சந்தைகளில் வியாபாரிகள் காலை முதலாக விற்பனை செய்து வருகிறார்கள். இருந்த பொழுதிலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தற்போது அந்த பொதுமக்களின் வருகையும் குறைவாக இருப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.